ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கைவிடும் ஆதாரங்களை வெளியிடும் வரை போராட்டம் தொடரும் என நெடுவாசல் போராட்ட களத்தில் உள்ள பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். முதலமைச்சர் அறிவிப்பு குறித்து நெடுவாசல் மக்களின் கருத்துக்களை தற்போது நாம் காணலாம்.
எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் எவ்வளோ பாடுபட்டுருக்குறோம். ஒரு 6 மாதமாக அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறோம். இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. நாங்கள் என்ன செய்வோம்? ராகி எல்லாமே நாங்கள் தேனை சோளம் எல்லாம் போடுறவங்க எவ்வளோ கஷ்டத்தில் இருக்குது. இந்த வருஷம் நடவு இல்லை, தண்ணி இல்லை, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம். இன்னைக்கு 14 நாளாக நாங்கள் இருக்கிறோம், 1 ஹவர் தான் இருக்கிறோம்.
நாங்கள் வந்து உண்ணாவிரதம்னா இருக்கிறோம். எங்களுக்கு எந்த வவுச்சலும் தெரியலை. எங்களுக்கு சட்டம் பதில் சொல்லணும். எங்கள் வாழ்க்கையை நல்லா வைக்கணும். எங்கள் மக்கள் சின்ன பிள்ளையெல்லாம் எங்கள் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. இனிமே இருக்கிற சிறுகுடி மக்கள்லாம் நல்லா இருக்கணும், அதுவ வாழணும், இந்த மண்ணில் உழைக்கணும். விவசாயம் தான் எங்களுக்கு முக்கியம்.
நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, இறவப்பட்டி பிடிச்சி இறைச்சவங்க. இப்போ தான் நாங்கள் 20 வருஷத்துக்கு இங்கிட்டு தான் போர் போட்டு எங்கள் ஊர் செழிப்பாக இருக்குது. இதை நாங்கள் எக்காரணத்தை மட்டும் விட மாட்டோம். நீங்கள் நாங்கள் தயவு செஞ்சு சொல்கிறோம், நாங்கள் விடவே மாட்டோம். இதை நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் எடுங்க. நாங்கள் எந்த போராட்டத்துக்கும் எங்கே வேணும் செல்வோம், எங்கே வேணும் செய்வோம்.
தவறப்பட்டி போட்டு தண்ணி இறைச்சி 3 மணிக்கு போனால் தான் அந்த தண்ணி கிடைக்கும். அப்படியெல்லாம் ஒரு கஷ்டப்பட்டு எங்கள் பூமியை நிலைக்க வச்சு பிள்ளைகளை காப்பாற்றி இப்போ பிள்ளைய சம்பாரித்து அதுக்கு பிழைக்கக்கூடிய நேரத்தில் இது மாதிரி திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த திட்டம் எங்களுக்கு அறவே வேண்டாம்.